வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. தஞ்சையில் இயங்கி வரும் மீனாட்சி மருத்துவமனை டெல்டா மண்டலத்தில் முதன்முறையாக இம்பெல்லா என்கின்ற இதய பம்பின் உதவியுடன் ஆஞ்சியோபிளாஸ்டு சிகிச்சையை 78 வயது முதியவருக்கு வெற்றிகரமாக செய்து முடித்த சாதனை குறிப்பிடத்தக்கது. இந்த அறுவை சிகிச்சை குறித்து மருத்துவர் குழு நம்மோடு பகிர்ந்து கொண்ட மகிழ்ச்சியான தகவலை இப்போது பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில் வந்து சென்னையை தவிர மதுரையில் ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி மீனாட்சி ஹாஸ்பிட்டல் ஒருத்தவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. மதுரைக்கு அடுத்தது தஞ்சாவூர் தான். இப்போ நியூவர் மாடல் அவங்க யூஸ் பண்ணது பழைய மாடல், நம்ம யூஸ் பண்ணது நியூவர் மாடல். நம்ம தான் ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டில், ரெஸ்ட் ஆஃப் தமிழ்நாடு நம்ம ஃபஸ்ட்டு தமிழ்நாடு தஞ்சாவூர் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அந்த பேஷண்ட் வந்து ரொம்ப ஹார்ட் வீக்கான பேஷண்ட்டு, ஒரே ஒரு குழாயில் மட்டும் உயிர் வாழ்ந்துருந்தார். அவருக்கு வலி, அவருக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணுற ஆப்ஷன் கொடுத்தோம். ஆப்ரேஷன் டாக்டர் வந்து ரொம்ப ரிஸ்க்கு, பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அவருக்கு வேறு வாய்ப்பே இல்லை. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் 2 தடவை நெஞ்சு வலி வந்துருச்சு, மூச்சடைப்பு வந்துருச்சு. அதனால் வந்து அவருக்கு இந்த கருவியை யூஸ் பண்ணி சப்போர்ட் இருக்கும்போது நாம் வந்து ஸ்டென்ட் வச்சு இப்போ நல்லா இருக்காரு. இது வந்து அப்படி ஹார்ட் உள்ள கால் வழியாக போய் ஹார்ட்டுக்குள்ளே, அப்படி ஹார்ட்டுக்குள்ளே போய் இது நிற்கும். இது இந்த இடத்துல மோட்டர் இருக்குது. இந்த மோட்டரில் வந்து இந்த மோட்டர் வந்து இந்த ஹார்ட்டு உள்ளே இருக்கிற பிளட்டை வந்து இழுத்து வெளியே தள்ளும். எப்படி ஒரு மனிதனோட ஹார்ட்டு தள்ளுதோ அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இதுவும் தள்ளும். இது பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஹார்ட் சப்போர்ட்.
உள்ள வச்சிருவாங்க. ஹார்ட் வந்து வீக்காக இருக்கனால அவங்களால பம்ப் பண்ண முடியாது. அதை வந்து இதை வந்து இந்த ரத்தத்தை இதை உறிஞ்சி இந்த இடத்துல உரியறதுக்கு பாருங்க, இந்த இடத்துல இன்லெட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல ஹோல் இருக்கு. இந்த மோட்டர் இங்கே இருக்கு. இந்த இடத்துல உறிஞ்சி இதை வந்து அந்த அயோட்டான்னு ஒரு இடம் இருக்கு, அதை பம்ப் பண்ணுறதுக்கு அந்த இடத்துல பிளட்டு கொடுக்கறதுக்கு தான் இதோட மெயின் வேலையே. ஓகேங்களா? இந்த இடத்துல மோட்டர் சுற்றி இந்த மோட்டரை வந்து பிளட்டை சக் பண்ணி அயோட்டால விட்டுரும். அதுதான் இதோட வேலையே. இது வந்து நம்ம கால் வழியாக போகிறதுக்காக இவ்வளோ பெரிய ஒயர்ஸ் இருக்கு. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து சார் இது பண்ணுறப்ப ஹார்ட் வந்து 24% தான் வேலை செஞ்சுச்சு. ஸோ இவருக்கு வந்து நாங்கள் நிறைய டைம் வந்து இந்த பலூனு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கப்போ ஒவ்வொரு டைமும் வந்து இந்த ஹார்ட் வந்து நின்று போகிற மாதிரி நின்று தான் போச்சு. அது வந்து இந்த டிவைஸில் வந்து மானிட்டரில் கனெக்ட் பண்ணுறப்ப நல்லா தெரிஞ்சிச்சு. ஸோ இப்போ அந்த மிஷின் இல்லாமல் பண்ணியிருந்தா இவருக்கு ரொம்ப கஷ்டம். நாங்கள் இந்த ப்ரொசீஜரே வந்து 4 மணி நேரம் நடந்துச்சு. 4 மணி நேரமும் இந்த டிவைஸ் தான் எங்கள் அந்த உயிரை காப்பாற்றி கொடுத்தது. அதுக்கப்புறம் அந்த ப்ரொசீஜர் முடிஞ்ச உடனே இந்த டிவைஸை எடுத்துட்டோம். இது வந்து யூஸ் அண்ட் த்ரோ டிவைஸ் தான். இது வந்து வேற எந்த பேஷண்ட்டும் யூஸ் பண்ண முடியாது. இதில் வந்து பேஷண்ட் ரெக்கார்ட்ஸ்லாம் இதில் இருக்கும். எப்போ வேணாலும் இதை அக்சஸ் பண்ணிக்கலாம்.
வந்து இந்த கால்சியத்தை உரைச்சி எடுக்கிற மிஷினை யூஸ் பண்ணி கால்சியத்தை எடுத்துட்டு ஸ்டென்ட் வைக்கணும்னு சொல்லி அதெல்லாம் நிறைய தடவை பேசியிருக்கோம். இவருக்கு வந்து 2 குழாய்க்கும் பண்ணோம். 2 குழாய்க்கும் கால்சியத்தை உரைச்சி எடுத்துட்டு ஸ்டென்ட் வச்சிருக்கோம். மொத்தம் 3 ஸ்டென்ட்டு, 2 ட்ரக் எலுட்டிங் பலூன், 5 ஸ்டென்ட்டுக்கு ஈக்குவல் வச்சு 5 ஸ்டென்ட் வச்சிருக்கோம். இது எல்லாம் பண்ணும்போது அந்த 2 உரைச்சி எடுக்கும்போது அந்த ஹார்ட்டு ரத்தமே போகாது. அந்த சமயத்தில் இந்த மிஷின் இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது, அது ஹார்ட் நின்று போயிடும். பட் இது அந்த 5-4 மணி நேரமும் அந்த இது சப்போர்ட் பண்ணதுனால ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக வெளியில் வந்துட்டார். ஒரு 15 நாள் ட்ரைனிங் போயிருந்தேன். அப்போ அந்த ஒபாமா கேர்னு ஒரு காப்பீட்டு திட்டம், அது வந்து அவங்க இந்தியாவில் நம்ம கலைஞர் காப்பீட்டு திட்டம், நாங்கள் ஒபாமா கேர், ஒபாமா கேர்ல இது ஃப்ரீ தான் அங்கே அமெரிக்காவில். அதனால வந்து இது ரொம்ப யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க அங்கே. அப்போ பார்த்து நிறைய பார்த்துருக்கேன் நான். இந்தியாவிலையும் நம்ம தமிழ்நாட்டிலையும் வந்து இப்போ வந்து ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு கவர்மெண்ட் வந்து 25 லட்ச ரூபா கொடுக்குது. காப்பீட்டு திட்டத்தில் 25 லட்ச ரூபா கொடுக்குது. இன்னும் லிவர் டிரான்ஸ்பிளான்ட்டுக்கும் 25 லட்ச ரூபா கொடுக்குது. நிறைய நிறைய காப்பீட்டு திட்டம் ஃபங்க்ஷன்ஸுக்கு 20 lakhs 25 lakhsக்கு கொடுக்குது. அதனால வந்து இது 25 லட்ச ரூபா தான். கவர்மெண்ட் காப்பீட்டு திட்டம் வந்து 15 லட்ச ரூபா கொடுத்துருவாங்க கம்பெனி.
சார், இந்த பொருத்தத்துக்கு இந்த கால்சியம் படிமம் படிஞ்சிருந்துச்சுங்கிறீங்க சார், அதுக்குனால தான் அதை பொருத்தி இது பண்ணீங்களா?
அவருக்கு வந்து பம்பிங்கே கம்மியா இருந்துச்சு. ஓகேவா? பம்பிங் நல்லா இருந்துச்சு அப்படின்னா நம்ம இதை பொருத்திருக்கவே மாட்டோம். அவருக்கு பம்பிங்கே வந்து 24% தான் இருந்துச்சு. வயசானவர், கிட்னி ஃபங்க்ஷன்லாம் கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு. அதனால ஒவ்வொரு டைம் நம்ம அந்த கால்சியம் உரைக்கிற மிஷினை விடுறப்ப இன்னமும் ஹார்ட் வந்து கம்மியாக தான், பம்பிங் கம்மியாகும், அப்படியே நின்று போகும். அப்போ நின்று போகிறப்ப அரெஸ்ட் ஆயிடுவாங்க. ஸோ அதை ப்ரிவென்ட் பண்றதுக்காக மட்டும்தான் இது.
சரி சார், இப்போ தற்காலிகம் தானே, இப்போ எடுத்தாச்சு சார்.
எடுத்தாச்சு. அவருக்கு இல்ல, அவருக்கு அந்த இப்ப பிளட் நல்லா போயிட்டு இருக்கனால ஹார்ட் பம்பிங் இம்ப்ரூவ் ஆயிடுச்சு.
இப்போ அதனால அவருக்கு பக்க விளைவுகள் ஏற்படும்.
அவருக்கு அட்மிஷன் ஆகிறப்ப உப்பு நீர் வந்து 1.6 இருந்துச்சு, இப்போ 1.1 வந்துருச்சு. ஸோ நாங்கள் டை கொடுத்த எஃபெக்ட்டும் அதுல இல்லை. அது
இந்த கால்சியம் படிமம் எப்படி சார் இதாகுது? ஏன்னா அது ஹார்ட் இதில் தான் இப்போ ரத்த பாயில் இதாகுதுங்கிறீங்க
சுகர் இருக்க பேஷண்ட்டுக்கு கொழுப்பு படியும். ரொம்ப நாள் கொழுப்பு படிஞ்சிட்டே இருந்ததுன்னா அந்த செல்ஸ்லாம் கொஞ்சம் வீணா போகும். எந்தெந்த இடத்துல நார்மலா செல்ஸ் செத்து போகுதோ அந்த இடத்துல வந்து கால்சியம் படியும். அது டிஸ்ட்ரோபிக் கால்சிஃபிகேஷன் சொல்லுவாங்க. அதே தான் இங்கேயும் நடக்கும். ஆன்ஜியோ பண்றப்ப அதுல தெரியும் உங்களுக்கு, கருப்பாவே தெரியும் பாருங்க, இதுலயே தெரியுது. ஓகேவா? கருப்பா இருக்கும்.
சார். லைன்.
இதுலயே தெரியும் பாருங்க. இந்த இடத்துல அவருக்கு மத்த இந்த இடத்துல ரத்த குழாயே இல்லை. இந்த அவருக்கு வந்து 2 ரத்த குழாய் தான். கடவுள் படிச்சதே வந்து எல்லாருக்கும் 3 இருக்கும், இவருக்கு 2 தான் இருக்கு. அது 2ல வந்து ஒண்ணு வந்து 100% அடைச்சி அது ஒண்ணுமே இல்லாம இருக்கு. இந்த இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடம் ஓடுறப்ப பாத்தீங்கன்னா இந்த இடம் பைப்பு பெருசா இருக்கு, இந்த இடம் பெருசா இருக்கு, இந்த இடம் ஸ்மாலா இருக்கு. இதுல நம்ம போய் பலூனை வச்சு டைலேட் பண்றோம் அப்படின்னா பலூனும் விரியாது. அந்த பலூன் டைலேட் பண்ற நேரத்துல வந்து ஹார்ட் வந்து நின்று போயிடும். அதை ப்ரிவென்ட் பண்றதுக்கு தான் இது போட்டது. இது வந்து இவருடைய ஆஞ்சியோகிராஃபி ரிப்போர்ட். அதாவது நாங்கள் இந்த ப்ரொசீஜர்லாம் பிளான் பண்றதுக்கு முன்னாடி எடுத்தது. பாத்தீங்கன்னா இது பிப்ரவரி 24ஆம் தேதி பண்ணியிருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா அந்த ஒட்டிட்டு இருந்த இடம் வந்து நல்லா பெருசாயிருச்சு. இந்த ஒரு வெசல் தான் இருந்துச்சு, அதுவும் நல்லா இதை பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த ஒட்டிட்டு இருந்ததுல. அப்புறம் நாங்கள் கொஞ்சம் ரிப்பேர் பண்ணி இந்த வெசலுக்கும் ஸ்டென்ட் பண்ணியிருக்கோம். இந்த வெசலும் நல்லா தெரியுது. முன்னெல்லாம் வந்து இந்த வெசல் இல்லாம இருந்துச்சு, இப்போ இந்த வெசல் இருக்கு. வந்து இந்த இல்லாம இருந்த ரத்த குழாய் இவ்வளவு பெருசு வந்திருக்கு.
கீழ்ப்பகுதி வரைக்கும் வந்துடும்.
இப்போ என்ன அவருக்கு எப்படி சார், என்ன தொடர் சிகிச்சையில் இருக்கணுமா?
இல்லை, அவருக்கு டிஸ்சார்ஜ் தான் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். ஓகே,
இயல்பான அவர் வாழ்க்கை முறைக்கு திரும்ப வாய்ப்பு
இருக்கலாம் அட்லீஸ்ட். அவர் வாக்கிங்கு இப்பயே நல்லா இன்னைக்கு நேற்றே வாக்கிங்லாம் போக ஆரம்பிச்சிட்டாரு. அடுத்த நாளே நாங்கள் ஐசியூலேருந்து ஷிஃப்ட் பண்ணிட்டோம்.
30 இயர்ஸ் பண்ணியிருக்காங்க அவங்க. சென்னை வந்து இந்தியாவிலே ஹையஸ்ட் சென்னை தான், எல்லாத்துலேயுமே ஹையஸ்ட் சென்னை தான். 30 இயர்ஸ் பண்ணியிருக்காங்க. சென்னையை தவிர தமிழ்நாடுன்னு பார்த்தா மதுரையில் ஒரே ஒரு கேஸு 2 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது நம்ம தான்.
அதுவும் மீனாட்சி மிஷன்ஸ் தான் பண்ணியிருக்காங்க.
இந்த நியூவர் மாடல் இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் பண்ணது நான் ஃபர்ஸ்ட்டு ரெஸ்ட் ஆஃப் தமிழ்நாடு அது நம்ம தான். கோயம்புத்தூருக்கு முன்னாடி வேலூருக்கு முன்னாடி நம்ம பண்ணிட்டோம்.